கலகலப்பா இருக்க போது, சிரிப்பா இருக்க போகுன்றெல்லாம், சிரிப்பா சிரிக்க போகுன்றெல்லாம் எங்க கையில கிடையாது. நீங்க நல்லா விஷயங்களை உள்வாங்கி ஒவ்வொரு பேச்சாளர்கள் இன்னைக்கு இந்த இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு நாங்க வர்றவாடு பெரும்பாலா இருக்கும். ஏன்னா எல்லாரும் அவ்வளவு சிறப்பான பேச்சாளர்கள். ஒரு அதிர்ஷ்டத்தால் எப்போதாவது செய்ப்பான், அதிர்ஷ்டசாலி எப்போதாவது செய்ப்பான், திறமசாலி தான் எப்போதுமே செய்ப்பான் அப்படின்றதுக்கு இவங்கெல்லாம் ஒரு உதாரணம். செய்து கொண்டே இருப்பார்கள். காரணம் உங்களுடைய அன்பை பெற்றவர்கள். அதனால நல்ல பேச்சாளர்கள் நம்ம தருமபுரிக்கு கிடைச்சிருக்காங்க. இப்படி ஒரு ஊரு நீங்க தமிழ்நாட்டிலே பார்க்க முடியாது. தர்மம் புரிகின்ற ஊர். இந்த மண்ணை ஆண்ட அதியமானுக்கு ஔவையார் வந்து வேற ஒண்ணும் பெருசா கிஃப்ட் கொடுக்கல. இன்னைக்கு மாதிரி கல்யாணத்துல மாதிரி அன்னைக்கு ஒரே ஒரு நெல்லிக்கனி மட்டும் போய் கொடுத்தாங்க. ஏன்னா நீங்க ஆயிலோடு அதிகமான இருந்தீங்கன்னா அந்த நாடே சுபிட்சம் பெறும்னு சொல்லி நெல்லிக்கனியை ஔவையார் அதியமானுக்கு கொடுத்த அற்புதமான ஊரு தர்மபுரி. அப்படி தர்மம் புரிகிற ஊரில் நீங்களும் எங்களுக்காக என்ன செய்யணும்னா இரு கையிலும் இருக்கணும், அப்படி இருக்கையிலும் இருக்கணும். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சூடேறி கை தட்டி அந்த கடைசிக்கு போகக்குள்ளையும் 3 பேச்சாளர் பேசி முடிச்சுட்டு உட்காந்துருவாங்க பாத்தீங்களா? அதனால நல்ல கஞ்சத்தனம் இல்லாம சிரிச்சிரு. இது உங்களுக்கான மேடை, உங்களுக்கான முழுக்க முழுக்க உங்களுக்கான மேடை என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்லிட்டு சந்தோஷமா இருப்பதற்கு தான் அந்த மேடை. அதனால வந்திருக்கிற பேச்சாளர்களை, சிறப்பு விருந்தினர்களை நாங்கள் அறிமுகம் செய்தாச்சு. இந்த பேச்சாளர்கள் சாதாரண ஆட்கள் கிடையாது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு தனி குணம் உண்டு, ஒரு பெருமை உண்டு. அதை சொல்லிட்டு நம்ம முறையாக பட்டிமன்றத்தை தொடங்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னையா தலைப்பு ஒரு முறைக்காக சொல்லிக்கிறோம். அதே தான் வரப்போது நினைக்காங்க. அருமையான சிந்தனையாளர்கள். நாங்க இந்த பதில் இது வரைக்கும் வந்ததில்லை. உங்க பேச்சையும் உங்க ரசனையும் உங்க கைதட்டி கேட்டுட்டு நாங்க நாளைக்கு வேற ஊர்ல போகும்போது நேற்று தருமபுரி மக்கள் மாதிரி ஒரு அன்பான அழகான மக்கள் நாங்க பார்க்கவே இல்லை, பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு அவசியம். ஏன்னா எங்களுக்கு நல்லா கொஞ்சம் கேட்கிற மாதிரி இன்னும் கொஞ்சம் வாடி விட்டேன், இது எனக்கு கொஞ்சம் இறங்கி இருக்கிற மாதிரி. ஆமா, அது அப்படி இறங்கி விட்டு உங்களை எங்களுக்கு கேட்டுக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு தலைப்பு வந்து ரொம்ப அவசியம். இன்றைய தினசரி வாழ்க்கை என்பது மனிதனுக்கு கொண்டாட்டமா திண்டாட்டமா, இதுதான். ஏற்கனவே வேற விஷயங்கள், வேற தலைப்புகள், வெவ்வேறு தொலைக்காட்சிகளில் நீங்க பார்த்திருந்தா கூட சிறப்பாக பேசக்கூடிய பெருமக்கள், எனக்கு ரொம்ப பிடித்த கலைஞர்கள், நண்பர்கள். அந்த வகையில திண்டாட்டம் தான் ஒரு மனிதனுக்கு என்று பேசுறதுக்காக வந்திருக்கிறவர் உண்மையிலேயே அருமையான ஒரு இயக்குனர். அவர் ஒரு படத்துல என்னெல்லாம் வச்சு இயக்கும் போது பார்த்தேன், ரொம்ப அழகான இயக்குனர். ரொம்ப வன்முறையாக பேசாம அன்போடு அன்னை உட்காருங்க, கூல்ட்ரிங்க் சாப்பிட்டீங்களா, எனக்கு பேமெண்ட்டை விட எனக்கு அவர் பரிமாறுற விஷயம் தான் அழகு. கேரவன்ல ரெஸ்ட் எடுங்க, ஒரு டைலாகா வந்துட்டா ஓகே சூப்பர், மதியம் 3 மணிக்கு அடுத்த டைலாக் போங்க அப்படின்னாரு. அப்படி அழகாக ஒரு பிளாக்ஷிப் அப்படின்னு சொல்லி ஒரு படம் இயக்கியிருந்தார் போன ஆண்டு.
ஆமா, மாவீரன் படத்தோட அந்த படம் வந்திருந்தது. நல்ல கலைஞர், அதுபோக நல்ல ஒரு தமிழ் ஆர்வம் மிக்கவர். இப்ப கூட கொல்கத்தாவில் நடந்த அந்த விஷயத்தை தெளிவாக அழகாக தன்னுடைய ராஜ்மோகன் ரிப்போர்ட் அந்த வலைதளத்துல அழகாக பதிவிட்டனர். அப்படி தைரியமாக ஒரு விஷயத்தை சொல்லுவது தான் உண்மையான துணிச்சல். அந்த மாதிரி அங்கங்க நடக்கிற அக்கும்புறங்கள் வெறும் மேடையில் மட்டும் கிடையாது, தைரியமாக சொல்லக்கூடியவர், நல்ல சமூக ஆர்வமிக்க தமிழ் பேச்சு எங்கள் மூச்சினுடைய வெற்றியாளர் அன்புக்குரிய அருமை தம்பி ராஜ்மோகன் அவர்களுக்கு நீங்க ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து அவர்களை பாராட்டிட வேண்டும். அதே போல அதுதான் உண்மை. என்ன கழட்டிட்டு போறீங்களா வைக்கிறீங்களா? என்ன ஒரு டைலாக் பேசிட்டு ஒரு ஸ்பீக்கர் நகட்டிட்டார், அடுத்த ஸ்பீக்கருக்கு இந்த சேரவே நகட்டிடுவார். ஆமா, அதே போல அவரும் ஒரு துணை இயக்குனர், பாலகுமாரன் எழுத்தாளர்கிட்ட உதவியாளர் இருந்தாரு. இவர் சேர்ந்த நேரம் தான் அவர் இறந்தது, அது வேற, அதுக்காக அப்படி கிடையாது. அந்த மாதிரி எழுதுவார், நிறைய எழுதுவார். அதே போல கலக்கப்பயார் நிகழ்ச்சியிலையும் சீசன் 6ல வந்து பிரமாதமா பேசியிருந்தார். சில பாடல்களை அவரே உல்டாவாக எழுதி பாடும்போது ரொம்ப கேட்க அழகா இருக்கும். அந்த சிறப்பெல்லாம் பெற்றிருக்கக்கூடியவர், நிரம்ப எழுதியிருக்கார், நிரம்ப பேசியிருக்கார். நல்ல ஒரு பண்பாளர், அதான் முக்கியம். ரொம்ப மென்மையான மனிதர். வாக்கிங் கூட டூ வீலர்ல தான் போவார்ல, பாத்துங்களேன். எதுக்கு யாருக்கும் போனா இடிச்சிரும்ல, அப்படி ஒரு வித்தியாசமான குணம் கொண்டவர். நீங்க வரும் கூல் ட்ரிங்க்ஸே சுட வச்சா குடிப்பார், ஒரு வித்தியாசம் தான். அதே மாதிரி மேடையில் பாருங்க, நீங்க இங்க இருப்பீங்க, பின்னாடி நின்று பேசிட்டு இருப்பாரு. எல்லாமே நகைச்சுவையா தான் இருக்கு. அருமை தம்பி, அருமை அண்ணன் ஈரோடு பிரோ அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து வாழ்த்து. நீங்க ஒரு சின்ன வேண்டும் இல்லை, நம்ம நிகழ்ச்சிக்கு டயத்துக்கு வரணும் ஒரு காரணத்துக்காக அவசரத்துல ஒய்ப்போட சுடிதார போட்டு வந்தாரு. கொஞ்சம் தயவு கூர்ந்து அதை மட்டும் நீங்க மனுஷன் பரவாயில்ல பரவாயில்ல வந்து பாரு. துப்பட்டா கீழே இருக்கா, அது கிடக்கட்டுமே, அது யாராவது துட்டு விட்டு போயிடுவாங்க, பார்த்துக்கலாம், பார்த்துக்கங்க அழகா. ஏன்னா அவரை ஈரோடு பிரவ நீங்க லேசா நினைக்கிறீங்க, பெருமையான விஷயம். அதெல்லாம் அப்புறம் பின்பதியில் சொல்லுவோம். திண்டாட்டமேன்ற அணி பேசும்போது ஆண்கள்லாம் நல்லா கைதட்டுங்க. ஏன்னா திண்டாட்டத்துக்குரியவர்கள் நம்ம தான். ஏன்னா இப்ப அடுத்து தீபாவளி வரப்போது, அன்னைக்கு பார்க்கலாம் திண்டாட்டம். தீபாவளி அப்படின்னால பூராத்துக்கு வகுத்த வலி, நெஞ்சு வலி, நெஞ்ச பிடிச்சிட்டு உட்காந்துடலாம். இந்த தீபாவளி எப்ப வரும்னு கேட்டா அவன் குழந்தைகள் இந்த தீபாவளி ஏண்டா வருதுன்னு சொன்னா அவங்க அப்பன். ஏன்னா அவன் தான் திண்டாட்டப்பட்டான். 7 பேருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு அந்த ஆள் கோமணத்தை கட்டி குப்புறக்கு படுத்து கிடப்பார் தீபாவளி அன்னைக்கு, பாத்தீங்களா? அதாவது திண்டாட்டம் கூட எப்பயுமே அந்த ஆண்கள் தான், பாத்திருக்கீங்களா? தீபாவளி அன்னைக்கு காலைல 7 மணிக்கு ஒரு ஆள் கோமணத்தோட வாசல் உட்காந்துருக்காரு. வந்து என்ன தீபாவளி அதுமா, நேத்து மருமையன் தலை தீபாவளிக்கு வந்தாயா, அவனுக்கு செஞ்சது மிஞ்சினது ஒண்ணுதான், பாத்தீங்களா? அப்ப திண்டாட்டம் பேசுறதுக்கு நாங்க தான் சரியாக இருப்போம். கொண்டாட்டம் பேசுறதுக்கு அவங்களோட உடைகளை பார்த்தாலே போதும், பாத்தீங்களா? நான் ஊருக்கு தெரிற மாதிரி நிஷாவுடைய நகையை பாத்தீங்களா?
இல்லையா? அதுவே ஒரு 6 கிலோ இருக்கும் போல. கிலோ 25 ரூபா தான், வெறும் 25 ரூபா. ஆமா, அந்த சேலம் பசங்க தான் பேசி வந்து வாங்கிட்டு வரக்குள்ள இவன் லேட் ஆயிடுச்சு. இப்படி இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? கொண்டாட்டமா இருக்காங்கன்னு அர்த்தம். எதனால கொண்டாட்டம்? இவங்க திண்டாட்டத்துல அவங்க கொண்டாட்டம். அப்படி பேசுறதுக்காக நிரம்ப தொலைக்காட்சி நீங்க பார்த்திருப்பீங்க, பட்டிமன்றத்தில் பார்த்திருப்பீங்க, சினிமாவிலும் 2-3 குற்றம் குற்றமே, எதற்கும் துணிந்தவன் போன்ற திரைப்படங்கள். இதெல்லாம் போக ஜல்லிக்கட்டில் முதல் முதலில் பெண் வர்ணனையாளர் அப்படின்ற ஒரே ஒரு முதல் ஒரு பெண் அந்த இதை வர்ணிச்சு பேசியிருக்காங்க. அந்த பெருமை பெற்றிருக்கக்கூடிய கலக்குப்பியார் நிகழ்ச்சியிலையும் அதே போல காமெடி ஜங்ஷன், லொல்லுப்பா போன்ற நிகழ்ச்சியெல்லாம் நீங்க பார்த்திருக்கலாம். ஆமா, கோயில்பட்டி அன்னபாரதி அவர்கள் பிக் பாஸ் நிகழ்ச்சியிலும் பார்த்திருப்பீங்க. இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நீங்க பேஸ்புக்கை திறந்தா வருவாங்க, இன்ஸ்டாகிராமை திறந்தா வருவாங்க, இனி என்ன இருக்கு, யூடியூப் திறந்தா வருவாங்க. நேற்று கதவை திறக்கிற ராஜ்குமார் அங்கேயும் வந்திருக்காங்க, என்ன சார் அப்படின்னு. அந்த அளவுக்கு மனசுல வரணும் அழுத்தம். அதற்கடுத்து அவங்களுக்கு விளம்பரமே தேவையில்லை, சரிங்களா? இருந்தாலும் நல்ல கடுமையான உழைப்பினால் இந்த இடத்தை தொட்டிருக்காரு. நீங்க விஜய் தொலைக்காட்சியில ஒரு ஃபீமேல் வந்து தொகுப்பாளராக இருக்க ரொம்ப கஷ்டம். அந்த அளவுக்கு உயர்றதுக்கு அவங்க உழைப்பு தான் ரொம்ப அவசியம். இன்னைக்கு வந்துட்டாங்கன்னு இங்க இருக்கிற எல்லாரும் நீங்க புகழ்ற அவசியம் இல்லை, அதற்கு பின்னாடி எவ்வளவு உழைப்பு இருக்கு. அதுபோல பிக் பாஸ் நிகழ்ச்சியும் சரி, இந்த சிறந்த ஆக சிறந்த நிகழ்ச்சி எல்லாம் உங்களுடைய பங்களிப்பு இருந்து இன்னைக்கு உங்கெல்லாம் உள்ளம் கவர்ந்த உங்களை அனுமதின்று உங்க வீட்டுக்குள்ள வரக்கூடியவங்க. என்ன தொலைக்காட்சி ஐயோ பாட்டுக்கு பண்டா கொண்டா தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னு நினைக்காங்க. அனுமதி உங்க வீட்டுக்குள்ள வரக்கூடியவங்க. நம்மளுக்கு கிளியரா இல்லையில, கிளியரா கொஞ்சம் எக்கோ மட்டும் குறைக்கணும். நான் ஒரு குத்து மதிப்பா தான் பேசுறேன். நேற்று எப்படி போச்சு? அப்புறம் கிளியரா இருந்தா கொஞ்சம் பேச தெளிவா இருக்கும். இல்லாட்டி எக்கோ அடிக்குதுன்னா கொஞ்சம் பாக்ஸ் ஏதாவது இந்த சீடு திருப்பி வைக்கலாமா ஆடியன்ஸ் ஸ்கூல்? ஏன்னா ஸ்ட்ரைட்டா பில்டிங்ல அடிக்கிறனால எக்கோ வருது. கொஞ்சம் அப்படியே இங்க ஆடியன்ஸ் ஸ்கூல்ல திருப்பி விட்டாச்சு. கேட்குதானே எல்லாருக்கும்? கேட்குதானே கிளியரா? கேட்காட்டி உங்க தலையில் தவறுதான் போகணே. நல்ல அழகான ஆடியோ சூப்பர். ஏன்னா இவ்வளவு பேரை கண்ட்ரோல் பண்றதுக்கு இவ்வளவு சிறப்பான ஆடியோ இருக்கணும். இருந்தாலும் அந்த பில்டிங்லாம் இருக்கிறனால கொஞ்சம் எக்கோ ஆகும், அது மட்டும் பார்த்துக்கங்க எங்களுக்கு கொஞ்சம். ஆமாம், அப்படி உங்கள் வீட்டு பிள்ளையாக விளங்கக்கூடிய, உங்கள் செல்ல பிள்ளையாக விளங்கக்கூடிய அறந்தாங்கி நிஷா அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து வாழ்த்து. அதற்கடுத்து பார்த்தா இந்த பிள்ளையும் பேசுமா அப்படி நீங்க நினைக்கலாம். ஆனா அந்த பிள்ளையும் பேசும், நீங்க இருந்தா பேசும். ரொம்ப அழகா நாங்கள் ஒரு பட்டிமன்றத்தில் பார்த்து சிறப்பாக பாடி சிறப்பாக பேசக்கூடிய இன்னைக்கெல்லாம் பேச்சாளர் என்ன சொல்லுவாங்க, நிஷா பேசுன ஒரு 4 விஷயம், அன்னபாரதி 2 விஷயம் பேசுகிற பேச்சாளர் தான் வராங்க. அப்படி மத்தியில் அவங்க ஒரு அழகாக தனித்துவமாக பேசக்கூடிய திருவண்ணாமலையை சேர்ந்த அஞ்சலி அழகாக பேசுவாங்க, அழகா பாடுவாங்க. ஒரு ஆளுக்கு பாட வரும், ஒரு சிலருக்கு பேச வரும், ரெண்டுமே வருதுன்னா ஆச்சரியம். எல்லாருக்கும் அப்படி எளிமையா இருக்கிற குரல் அமைஞ்சிடாது. நிஷாவெல்லாம் பாடிச்சுன்னா விடிய விடிய நீங்க கேட்கலாம்.
எங்க வீட்டுல உட்காந்து கேட்கலாம், இங்க கேட்க முடியாது. உண்மையிலேயே அன்னைக்கு ஒரு வீட்டுக்கு போயிருந்தோம், அதாங்க வரவேற்பு. நாங்க 7 பேரும் போய் இறங்குறோம். அந்த வீட்டுல ஒரு அம்மா எங்களை சாப்பிட சொல்லிச்சு பாருங்க. அதாங்க குரல், சாப்பிட சொல்லு எங்களை வரல மட்டமல்லாக இருந்தார். அடி சண்டாளி, உன் குரலே எப்படி இருக்கும், உன் சாப்பாடு எப்படி இருக்க போகுது. வெளியே வர்றாரு கோபத்தோட. அந்த அம்மாவோட வீட்டுக்காரர் இந்த ஒருத்தர் போல ஒரு மிஸ், என்னன்னே அக்கா இப்படி பேசுறாங்க.
அவன் எப்பயுமே அப்படித்தான் பேசுவா தம்பி. நீங்க அதெல்லாம் கணக்காம நீங்க சாப்பிட்டு விட்டு போனா தானே எங்களுக்கு ஒரு மரியாதை.
அன்னைக்கு 3 மாசம் லீவ் போட்டு வந்தார். இன்னைக்கு தான் பட்டிமன்றத்துக்கு வந்திருக்காரு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா நம்முடைய அருமைக்குரிய நிரேஷ்குமார் கட்டும் எல்லாருமே எங்களை வரவேற்று விருந்தோம்பல் கொடுத்து அழைச்சிட்டு வரணும். எல்லா ஊர்லயும் இப்படி பார்க்க முடியாது. ஆச்சரியமா வந்தோடனே கேட்பாங்க, வாங்க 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 வாங்க, இப்படித்தான் நீங்க வரும்போதே சாப்பிட்டுட்டு வருவீங்க அப்படின்னு வாங்க. அப்புறம் எப்படி நம்ம அடுத்து சாப்பிட முடியும்? நல்ல எல்லாமே சிறப்பா இருக்கக்கூடிய அருமையான மக்களை நாங்கள் பாராட்டி விட்டு எங்க பட்டிமன்றத்தை தொடங்கலாம் நாங்கள் ஆசைப்படுறோம். எப்பயுமே ஒரு விஷயம் சொல்லுவாங்க, உயர்கிறவர்களுக்கு காரணமானவர்கள் உற்சாகப்படுத்துபவர்கள் மட்டுமே. அதனால நீங்க கைதட்டும் போது மட்டும்தான் இந்த பேச்சாளருக்கு பேசணும் ஆர்வமும் உங்க சிரிப்பு சத்தம் தான் அடுத்தடுத்த விஷயங்களை அழகாக இயல்பாக பேசுறதுக்கு அவங்களுக்கு உந்துதல் வந்து உங்க பக்கத்துல இருந்தா வரும். அதனால அனைத்து மக்களுக்கும் தருமபுரி வாழ் சொந்தங்களுக்கும் நன்றி சொல்லிட்டு தலைப்பை சொல்லிட்டோம். இது வெறும் வாக்குவாதமாக இல்லாமல் அழகான ஒரு கலந்துரையாடலாக இருக்கும். வாக்குவாதம் வேற, கலந்துரையாடல் வேற. அழகா பேச போறாங்க. அதே போல தாய் குளங்கள்லாம் கொஞ்சம் அப்படி சலசலப்பில்லாம அங்கங்க நிக்கிறீங்களா, உட்காந்துருக்கு. இடம் இல்லாட்டி இங்க சைடுலாம் வந்து அங்கேயே இடம் இல்லையா மேடையில இருந்து கூட உட்காருங்க. நாங்க அந்த கம்மாய் பக்கம் நின்று பேசிட்டு போறோம். ஏன்னா எங்களுக்கு நீங்க தான் முக்கியம். பாத்தீங்களா? ஏன் ஒரு சேரோட வர்றாரு, ஒருவேளை சேர்மன் கூட முயற்சி பண்ணுவார், அதை பத்தி பேசக்கூடாது. நல்ல இந்த அழகான நிகழ்வில் முதலாவதாக என்னுடைய அருமை அண்ணன், நான் ஏற்கனவே சொன்னேன், சிலர் தான் பாடுனா கேட்கலாம்னு சொல்லி மிக பிரமாதமாக பாடக்கூடியவர், அழகாக பேசக்கூடியவர். இந்த நிகழ்வை நாங்கள் எவ்வளோ நேரம் நீட்டணும் எவ்வளோ நேரம் சுருக்கணும்ன்றது இவங்க கையில் கிடையாது. ஏன்னா இவங்கெல்லாம் ஒவ்வொரு மணி நேரம் பேசுவாங்க, ஒவ்வொரு ஆள். இன்னைக்கு இல்லை, வாய்ப்பு கிடைச்சா அந்த அளவுக்கு பேசக்கூடியவங்க. அதை உள்வாங்கி நம்ம ரசிக்கும் போது இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து சேரும். எல்லாத்திலுமே அழகான விஷயம் இருக்கு, அதெல்லாம் பின்பதியில் சொல்ல போறோம். முதலாவதாக அருமை அண்ணன் ஈரோடு பிரபு அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுங்க. வாங்க சார். நம்மளுக்கு
கோவைக்கு சிறப்பு சேர்ப்பது ரத்தினபுரி, கோவைக்கு சிறப்பு சேர்ப்பது ரத்தினபுரி, சேலத்திற்கு சிறப்பு சேர்ப்பது ஸ்வர்ணபுரி, தமிழ்நாட்டுக்கே சிறப்பு சேர்க்கின்ற இடம்தான் இந்த தருமபுரி என்பதை நிரூபித்திருக்கிற மக்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்து, நட்சத்திரங்கள் இங்கே மேடையில் அமர்ந்திருக்க ஐயா
வையாபுரியா? இல்ல வையாபுரின்னு போயிடாங்க.
நட்சத்திரங்கள் எல்லாம் இங்கே மேடையில் அமர்ந்திருக்க தருமபுரி வாணி நிலாக்கள் இங்கே கைதட்டி கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கைத்தட்டலாம் இது கைத்தட்டலுங்க.
சார்
ஏன்னா புரட்சி தலைவருக்கு இதயக்கனினா தமிழ்நாட்டுக்கே நெல்லிக்கனி, அதுதான் இந்த தருமபுரி நடுவர் அவர்களே.
அவரு ஒரு அரை மணி நேரம் ஒரு மாதிரி பறக்கு பறக்கு முழிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்ப யோசிச்சுதான் இந்த தர்மபுரி, வையாபுரி, நெல்லிக்கனி.
ஆமா சார், நடுவர் அவர்களே, நான் கவிதை யோசிக்கவே வேண்டாம், உங்களை பார்த்தாவே கவிதை வருது.
சார்
ஏன்னா இப்ப நான் இங்க நடுவருக்கு நல்லா கைத்தட்டல் கொடுக்கணும். பொதுவாக இருங்க, நான் சொன்ன கைத்தட்டல் கொடுக்கணும், நீங்க தட்டுற கைத்தட்டல் தருமபுரி பஸ் ஸ்டாண்டு கேட்கணும். ரெடியா? ஒரு ஓ பாருங்க, கேட்கல சத்தமா.
அவரு 2 நாளா மேஜிக் ஷோ பண்ணிட்டு இருந்தாரு. திடீர்னு இந்த மேடை கூட்டணும் அந்த கண்டினியூட்டி இதுல வருது.
நடுவர்கள், மேஜிக் இத்தனை மக்களே ஒரு மேஜிக் தாங்க. ஆனா பொதுவாக முத்து கடலில் பிறக்கும், பொதுவாக முத்து கடலில் பிறக்கும், அது மாறி மதுரையில் பிறந்ததால் மதுரை முத்து ஆகி இருக்கிறது.
உங்க போன் உங்ககிட்ட இருக்கா?
ஆமாங்க
எடுத்து பாருங்க. 500 ரூபாய் ஜிபே பண்ணியிருக்கேன்.
சார், சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு சார் போன.
அதனாலதான் அனுப்பியிருக்கேன், அதனாலதான் அனுப்பியிருக்கேன்.
ஆனா முத்து முத்து சொல்லெடுத்து, முத்தமிழ் சொல்லெடுத்து, வண்ண வண்ண சொல்லெடுத்து, வாஞ்சமிகு சொல்லெடுத்து, தித்திக்கும் சொல்லெடுத்து, திகட்டாத சொல்லெடுத்து தீர்ப்பெழுத வந்திருக்கும் எங்கள் அன்புக்கினிய நட்சத்திரம் மதுரை முத்து சார்ந்ததற்கு தருமபுரி மக்களின் பலமான கைத்தட்டலை பரிசாக கொடுக்கின்றேன். ஒரு 5 லட்சம் ரூபாய் கொடுத்தால் தங்கத்தட்டு கிடைக்கும், ஒரு 50,000 ரூபாய் கொடுத்தால் வெள்ளித்தட்டு கிடைக்கும், ஒரு 50 ரூபாய் கொடுத்தால் எவர் சில்வர் தட்டு கிடைக்கும். எத்தனை கோடி கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு தட்டு அது தருமபுரி மக்களின் கைத்தட்டு. நடுவர்களே, இந்த மேடையில் உண்மையை பேசுறதுக்காக நான் வந்திருக்கேங்க. வாழ்க்கை என்னைக்குமே திண்டாட்டம் தாங்க, என்னைக்கு இங்க கொண்டாட்டம் இருந்திருக்கு. அற்புதமா பாருங்க, என் அன்புக்குரிய சகோதரர் அவர் எவ்வளவு அற்புதமா அந்த சிந்தனையா ஒரு கை.